Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Scam பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இது என்ன Scam அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும். டிசம்பர் 15 போல் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே. ஸோ மெசேஜ் வந்திருக்கு. என்ன அப்படின்ட்டுனா, எனக்கு இந்த மாதிரி வந்து மெட்டீரியல்ஸ் வந்து தேவைப்படுது. Hi ma'am, I'm Rama from Chennai Kodambakkam அப்படின்னு வந்திருந்தது. அம்மா is very interested is making beads bracelet அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. She is good at hand work and has made lot of in her own. She is 90 years old அப்படின்னாங்க. ஸோ நானும் நம்பிட்டேன். ஸோ 90 இயர்ஸ் ஓல்டு ஒருத்தவங்க, அவங்களுக்கு ஹேண்ட் ஒர்க்லாம் தெரியுது, அதுவும் வந்து ப்ரேஸ்லெட் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடு. ஸோ உங்கள்கிட்ட ஏதாவது காம்போ இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இந்த ப்ரேஸ்லெட் பிஸ்னஸ்க்கு உங்கள்கிட்ட வந்து என்னென்னலாம் திங்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அப்புறம் வந்து ஒரு 2 பேங்கிள் ஃபோட்டோஸ் வந்து அனுப்பிச்சாங்க. இது வந்து என்னோடய அம்மா பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படியா அப்படின்னு நான் கேட்டுட்டு, என்கிட்ட வந்து காம்போ அவைலபிளாக இருக்குது, 500 ருபீஸ் காம்போ அது அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அந்த காம்போவில் வந்து என்னென்ன வரும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நீங்கள் வேணால் ஜெல்லி பீட்ஸ், கிராக்கல் பீட்ஸ் அந்த மாதிரி எத்தனை லைன் வேணுமோ நீங்கள் வந்து அத்தனை லைனாக கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஜெல்லி பீட்ஸு, கிராக்கல் பீட்ஸோட ப்ரைஸ் எல்லாம் சென்ட் பண்ணேன். காம்போவில் என்ன வரும் அப்படின்றதையும் நான் வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணேன். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டவுட்டாக தான் இருந்துச்சு. எதுக்காக அப்படின்னா, எனக்கு இந்த மாதிரிலாம் மெசேஜ் வந்து வராது. ஹாய் சிஸ்டர், உங்ககிட்ட வந்து ப்ரேஸ்லெட் மெட்டீரியல்ஸ் அவைலபிளாக இருக்கா, என்ன மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது, என்ன ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட கஸ்டமர்ஸ் வந்து எப்போவுமே கேட்பாங்க. இது வரைக்கும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150லேருந்து 160 கஸ்டமர் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதில் 100 பேர்கிட்ட ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு வந்து நம்ம வந்து 100 பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக டிஸ்பேட்சும் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்படி ஒரு மெசேஜ் வரும்போது எனக்கு கொஞ்சம் லைட்டாக டவுட்டாக இருந்துச்சு. 90 இயர்ஸ் ஓல்டு எப்படி வந்து இந்த பேங்கில் வந்து பண்ண முடியும், அதுலேயும் ப்ரேஸ்லெட்டில் வேறு இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, எப்படி நம்புறது அப்படின்ட்டு நான் ஒரு மாதிரி யோசனையாக தான் இருந்தேன். பட் இருந்தாலும் நான் என்ன பண்ணேன்னா, சரி ஓகே பேசுவோம், அவங்க என்ன தான் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்னு நானும் வந்து பேசிட்டு, இது மாதிரி 500 ருபீஸ் கிட்ட அவைலபிளாக இருக்குது, அப்புறம் ஷிப்பிங் சார்ஜஸ் எவ்வளோன்னு கேட்டாங்க. நான் ஷிப்பிங் சார்ஜஸும் சொன்னேன். ஷிப்பிங் சார்ஜஸ் சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ஷிப்பிங் சார்ஜஸ் சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து வந்துடுச்சு. என்ன ஸ்க்ரீன்ஷாட்னா, 560 ருபீஸ் வந்து பெய்டு முத்துக்குமாரோ ஏதோ ஒரு சம்திங் ஒரு பேர் வந்து வந்து எனக்கு இந்த மாதிரி பே பண்ணிட்டேன்னு வந்துச்சு. எனக்கா ஒரே ஷாக்கு. அதில் என்னோடய நேமே இல்லை. எப்போவுமே எனக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து மெசேஜ் அனுப்பும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புவாங்க இல்லையா, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனல் நேம் அப்படி இல்லைன்னா என்னோடய பேர் அதுதான் வரும். நீங்களே பாருங்களேன், இந்த மெசேஜஸ்லாம் நீங்களே பாருங்கள்.
என்னோடய சேனல் நேமும் என்னோடய பேரும் தான் வந்து அதில் வரும். ஆனால் அதுக்கு பதிலாக என்ன வந்திருக்குன்னா, அவங்களோட நம்பரும் அவங்களோட பேர் முத்துக்குமார் சம்திங் ஏதோ ஒரு பேர் வந்து இருந்தது. எனக்கு ஒரே ஷாக்கு. நான் இன்னும் ஷிப்பிங் சார்ஜஸே சொல்லலை, அதுக்குள்ளே வந்து பார்த்தா 560 ருபீஸ் பெய்டுன்னு வந்துச்சு. எனக்கு செம்ம கோவம் வந்துட்டு நான் உடனே வந்து என்ன பண்ணேன்னா, நான் உங்களுக்கு வந்து இன்னும் நான் ஷிப்பிங் சார்ஜஸே வந்து நான் உங்களுக்கு சொல்லலை, அதுக்குள்ளே பே பண்ண மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் வந்து எனக்கு அனுப்பியிருக்கீங்க, கண்டிப்பாக எனக்கு இது வந்து இந்த பேமெண்ட் வரல, என்னென்ன ஃபேக் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டு நான் வந்து வெளியில் போகணுமா இருந்துச்சு, நான் வந்து கிளம்பிட்டேன். ஸோ இதுலேருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, bracelet business நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கஸ்டமர் உங்களுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் சொல்லிட்டீங்க, பே பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். ஸோ நம்மளுக்கு வந்து பேங்க்லேருந்து ஒரு மெசேஜ் வரும். ஸோ அந்த மெசேஜ் வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்டு. ஸோ உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் அனுப்புன ஒரு தடவை போயிட்டு நீங்கள் உங்களோட ஃபோன்பே ஆர் கூகுள் பேயில் வந்து ஹிஸ்ட்ரியில் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் ரிசீவ்டு அப்படின்னு வந்திருக்கும். அப்புறம் உங்கள் பேலன்ஸையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஏமாத்துறாங்க. நம்மளும் இவங்க பே பண்ணிட்டாங்க, ஆனால் நம்மளுக்கு காசு வரலையே, நம்மளை எதனா கேட்டுருவாங்களோன்னு ஒரு கில்ட்டியில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கக்கிட்ட அட்ரஸ் வாங்கி கொரியர் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா போல்டாக பேச பாருங்கள். நம்மளோட பிஸ்னஸ் நம்பரை வந்து நம்மளோட சோஷியல் மீடியாவில் வந்து நம்ம போடும்போது எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ராங் மெசேஜஸ் வரும், இந்த மாதிரி நிறைய Scam வரும். ஸோ எல்லா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரகிளை கண்டிப்பாக வந்து ஃபேஸ் பண்ணாமல் அவங்க மேலே வந்திருக்கவே முடியாது. ஸோ நீங்களும் பிஸ்னஸ் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்கேமெல்லாம் வந்து ரொம்ப உஷாராக பார்த்து நீங்கள் தான் வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்களே பாருங்கள், நான் இந்த ரவுண்ட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை 560 பெய்டுன்னு வந்துடுச்சு. வந்துட்டு நான் வந்து திட்டி ஒரு மெசேஜ் போட்டோடனே வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நானே வந்து பிளாக் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து யாருக்கு வேணால் நடக்கலாம். ஸோ எப்போவுமே கேர்ஃபுல்லாக இருங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கால் வந்து பண்ணுவாங்க. தயவு செஞ்சு வீடியோ காலை மட்டும் அட்டன் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி வந்து Small Buisness பண்ணுறவங்க எப்போவுமே கேர்ஃபுல்லாக இருக்க பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி Scam வந்து யாருக்கு வேணால் நடக்கலாம். ஸோ எப்போவுமே கேர்ஃபுல்லாக இருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.